ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நண்பா நம்ம சேனலில் டிஎல் லாட்டரியும் கெஸிங் போட்டுட்டு இருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸிங் போட்டுட்டு இருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து டூ ஆர் த்ரீ ஷோ கம்பல்சரியான வெற்றி ஒன்று எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு கெஸிங் கொடுத்துருந்தேன். அதில் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருந்தது நண்பா. எட்டு மணியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு டபுள்ஸ் எல்லாம் ரெண்டு நாளாக தொடர்ந்தே நம்மளுக்கு டபுள்ஸ் மாசான வெற்றி கொடுத்துருக்கு. ஒரு மணிக்கு ஒரு மணிக்கு நம்மளுக்கு எல்லாமே பவரில் போச்சு நண்பா. பாக்கி மூணு ஷோவில் பவரில் போச்சு. ஆனால் பவர்லேயும் டேரெக்டாகவும் எடுக்க மெத்தடு எடுக்கணும் அப்படின்ட்டுங்கிறதுக்காக நேற்று நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருந்தோம். இருந்தாலுமே அது எல்லாமே பவரில் போயிடுச்சு நண்பா. டேரெக்டாக வந்துருந்ததுன்னா நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கோம். நாலு ஷோவிலையும் நாலு ஷோவே பொறுத்தளவுக்கு பவரில் போயிடுச்சு நண்பா. நம்மளுக்கு பாக்கி எல்லாமே ப பக்காவாக பாஸ் ஆகிட்டு இருக்குது நண்பா. இன்றைக்கி இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். இதுலேயே நல்ல ஒரு ட்ரிக்கு தான் நண்பா எடுத்திருக்கேன். பார்க்கலாம் நண்பா, இதில் கம்பல்சரியான ஒரு வெற்றி கிடைக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் கணிப்பில் இருந்திருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுங்கள் நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. ஒரு மணி டிஎல் ஆட்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஒன்பது ரெண்டு, ஏபிஏசிபிசி பாருங்கள் ஒன்பது ரெண்டு நாலு ரெண்டு நாலு ஏழு, ஒன்பது ஏழு ரெண்டு எட்டு ஒன்று ஏழு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் ரெண்டு நாலு ஆறு ஒன்று ஏழு நாலு, ஆறு ரெண்டு ஒன்று நாலு ஒன்பது ரெண்டு, எட்டு நாலு மூணு நாலு மூணு ஆறு. இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். ஒரு மணி பொறுத்தளவுக்கு நீங்கள் ஒரு வெற்றி எடுக்கணுங்கிறதுக்காகவே நல்லா முயற்சி பண்ணி தான் எடுத்திருக்கேன். பார்ப்போம் நண்பா, உங்கள் கணக்கில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ரெண்டு நாலு, பி போர்டு ஏழு ஒன்பது, சி போர்டு மூணு ஆறு. இது பார்த்திங்கன்னா போர்டு வைஸில் நம்மளுக்கு மாறணும். நம்ம போர்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நம்ம எடுத்திருக்கேன். அதே போர்டு வைஸில் மாறினா மூ பி போர்டில் ஆறு இல்லைன்னா மூணு வரலாம் நண்பா. இல்லைன்னா ஏ போர்டில் ஆறு இல்லைன்னா மூணு வரலாம் நண்பா. ஏன்னா நம்மளுக்கு பி போர்டு மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன். மாறினாலும் நம்மளுக்கு இப்படி தான் நண்பா மாறும். இல்லைன்னா போர்டு வைஸில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருக்கா என்னன்னு பாருங்க நண்பா. பார்த்துட்டு நீங்கள் ப்ளே பண்ணுங்க நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஒன்பது மூணு, ஏபிஏசிபிசி பாருங்க ஒன்பது மூணு மூணு நாலு நாலு எட்டு, ஒன்பது எட்டு மூணு அஞ்சு மூணு ஜீரோ. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்க மூணு எட்டு ஜீரோ நாலு ஒன்பது எட்டு, நாலு மூணு ஜீரோ ஒன்பது மூணு ஏழு, ஒன்று ஏழு மூணு நாலு ஜீரோ ஒன்று. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்க. ஏ போர்டு மூணு நாலு, பி போர்டு ஒன்று ஏழு, சி போர்டு ஒன்பது எட்டு. கேரளா லாட்டரியை பொறுத்தளவுக்குமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் நம்ம நல்லா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் நம்மளுக்கு செஸ்ட்டில் மிஸ் ஆகிட்டு இருக்கு நண்பா கேரளா லாட்ரி.
கேரளா லாட்ரியும் சரி டியர் லாட்ரியும் சரி இன்றைக்கி பாக்ஸை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் எடுத்திருக்கேன். ஏன்னா மெத்தடெல்லாம் வந்து நான் போட்டு போட்டு பார்த்து மறுபடியும் புது புது மெத்தடில் போடுறதுனால தான் நம்ம நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே நான் எடுத்திருக்கேன். எப்பொழுதும் போடுற மெத்தட்லேயே நான் போட்டிருக்கேன். பார்ப்போம் நண்பா, இன்றைக்கி ஒரு வெற்றி கிடச்சதுன்னா தொடர்ந்து நம்மளுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த மெத்தட்லேயே கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுங்க நண்பா. உங்கள் மெத்தடும் என் மெத்தடும் மேட்சானா மட்டும் கொஞ்சம் ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க நண்பா. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாளில் ஒரு நாள் நான் மெத்தடும் சொல்லி கொடுத்துருவேன். அந்த மெத்தடு வரப்போ நீங்கள் ஸ்ட்ராங்காகவே ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. உங்கள் மெத்தடும் என் மெத்தடும் மேட்ச் பண்ணி அதுக்கு தான் நண்பா முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு ஃபுல் பாக்ஸு வெற்றி ஒரு தொடர்ந்து ஒரு நாலு நாள் கொடுக்கணுன்ட்டு முயற்சி பண்ணுறேன். பார்ப்போம் நண்பா. இன்றைக்கி ஒரு வெற்றி கிடைக்கணும்னு இருக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறேன். கேரளா லாட்டரியில் கிடைச்சதுன்னா கம்பல்சரியான இந்த வீக்கில் ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. ஆறு மணி டிஎல்ஆர்டி கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு எட்டு ஜீரோ ஏபிஏசி பிசி பாருங்கள் மூணு ஜீரோ எட்டு ஜீரோ மூணு அஞ்சு எட்டு மூணு ரெண்டு எட்டு ரெண்டு ஜீரோ. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் அஞ்சு மூணு ஒன்று ஜீரோ ரெண்டு ஒன்று மூணு ஏழு நாலு நா மூணு நாலு ஒன்று நாலு ஏழு ஜீரோ ரெண்டு அஞ்சு மூணு. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு அஞ்சு ஜீரோ, பி போர்டு மூணு ரெண்டு, சி போர்டு ஒன்று ஏழு நண்பா. போர்டை பொறுத்தளவுக்குமே நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி மிஸ் ஆகாத நண்பா. ஆறு மணி பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். நம்மளுக்கு ஆறு மணி தான் எப்பொழுதும் கை கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஆனால் இப்போ எட்டு மணி நம்மளுக்கு கை கொடுக்குற மாதிரி இருக்குது நண்பா. ஏன்னா ஆறு மணிக்கு வந்து நம்மளுக்கு ஒரு மணி பேட்டர்னை வச்சு நம்ம போட முடியாதுங்கிறதுனால நம்ம மொதல் நாள் ரிசல்ட்டை வச்சு நம்ம மெத்தடு எடுத்துக்கிட்டு இருந்தோம். அந்த மெத்தடில் பார்த்தோம்னா நம்மளுக்கு ஃபெயில் ஆகிட்டே இருக்குது. இன்றைக்கி ஒரு புது மெத்தடு நான் கண்டுபிடிச்சிருக்கேன் நண்பா. அந்த மெத்தடை தான் நான் போட்டிருக்கேன். இந்த மெத்தடில் கம்பல்சரி வந்ததுன்னா நம்மளுக்கு டியர் லாட்டரியை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுக்கலாம். தினமும் நம்ம ஒரு வெற்றி கொடுக்கலான்ட்டு எடுத்திருக்கேன் நண்பா. பார்க்கலாம் நண்பா. இந்த கெஸ்ஸிங்கில் இந்த மெத்தடில் கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன். இந்த மெத்தடில் மட்டும் நம்மளுக்கு வின்னிங் அடிச்சதுன்னா நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம் நண்பா. எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஏழு ஒன்று ஏபிஏசி பிசி பாருங்கள் ரெண்டு எட்டு நாலு ரெண்டு நாலு ஏழு ஏழு அஞ்சு ஒன்பது ஒன்று ரெண்டு ஆறு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் மூணு ரெண்டு ரெண்டு எட்டு ரெண்டு ரெண்டு ஒன்பது ஜீரோ மூணு மூணு ஒன்று ஜீரோ ஒன்பது ஏழு ஒன்று ஏழு ரெண்டு ஒன்று. இதுவும் நம்மளுக்கு டபுள்ஸில் வர மாதிரி இருக்கு நண்பா. டபுள்ஸில்னு வந்தால் ஒன்று எட்டு எட்டுன்னு வரும், இல்லைன்னா ரெண்டு ரெண்டுன்னு வரும் நண்பா. உங்கள் கணிப்பில் டபுள்ஸில் என்ன வருதோ அதை நீங்கள் ப்ளே பண்ணிங்க நண்பா. ஏன்னா நம்மளுக்கு எட்டு மணியை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் டபுள்ஸு ரெண்டு நாளாக நம்மளுக்கு டபுள்ஸ் கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி டபுள்ஸு கொடுக்கலாம். ஏன்னா நேற்று வந்து ஃபஸ்ட்டு நாள் பார்த்தீங்கன்னா ஆறு ஆறுன்னு கொடுத்தாங்க. நே நேற்று ஏழு ஏழுன்னு கொடுத்துட்டாங்க நண்பா. இன்றைக்கே நம்மளுக்கு டபுள்ஸ்ன்னு வந்தால் எட்டு எட்டுன்னு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு ரெண்டுன்னு கொடுக்கலாம் நண்பா. உங்கள் கணிப்பில் டபுள்ஸ்ன்னு வந்தாலே எட்டு எட்டு இல்லைன்னா ரெண்டு ரெண்டு, அப்படி இல்லைன்னா ஒன்று ஒன்று நண்பா. இது மூணு தான் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. உங்கள் கணிப்பில் டபுள்ஸ்ன்னு வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிங்க நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஒன்பது மூணு, பி போர்டு ஒன்று ஜீரோ, சி போர்டு ரெண்டு ஏழு. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன் போர்டை பொறுத்தளவுக்கு. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுவீங்க நண்பா. நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் நண்பா, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வெற்றி தான் என் வெற்றி நண்பா. ஓகே நண்பா, நாளைக்கு சந்திப்போம் நண்பா. Thank you நண்பா.